ராஜினாமா செய்யும் எம்எல்ஏக்கள் கதறும் எடப்பாடி. நம்ம நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க நண்பா. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராகவும் அதே போல பொதுச் செயலராகவும் இருந்து கொண்டிருக்கிறார். இப்ப பொதுச் செயலாளர் பதவியிலே அண்ணன் எடப்பாடி பழனிசாமி இருப்பது பார்த்தீங்கன்னா அவர் ஏகப்பட்ட வேலைப்பாடுகளை பார்த்தார் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும். அதாவது அந்த பொதுச் செயலாளர் பதவிக்கு வருவதற்கு டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் போன்ற ஆளுமை மிக்க தலைவர்கள், அதே போல அதிகம் வந்து ஆதரவு உள்ள தலைவர்களை அதிமுகவிலிருந்து நீக்கினார். அதன் காரணமாக தான் அடுத்தடுத்த தோல்விகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கண்டிப்பாக வெற்றி பெற்று விடுவோம் அப்படின்னு சொல்லி அதிமுக சொன்னாலுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலிலே மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொன்னார். அதையும் ஒரு ஒரு கூட்டணியும் அமைக்க முடியாமல் போய்விட்டது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். இப்படிப்பட்ட சூழலில் அதிமுக இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் ராஜினாமா செய்ய போவதாக தகவலும் வெளியாகி கொண்டிருக்கிறது. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு புறத்திலே ஓபிஎஸ்க்கு ஆதரவுகள் நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே இருக்கிறது. அதாவது வெளி உலகத்தை பொறுத்த வரைக்கும் ஆதரவுகள் என்பது இல்லாமல் இருந்தாலுமே புகழேந்தியாகட்டும், வைத்திலிங்கமாகட்டும், அதே போல ஓபிஎஸ் அணியிலிருந்து பிரிந்து வந்து புதிய அணியை உருவாக்கிய நபர்களாகட்டும் அனைவருமே ஓபிஎஸ் உடன் ரகசிய தொடர்பில் தான் இருக்கிறார்களாம். இது அனைத்துமே ஓபிஎஸ்ஸின் திட்டப்படி தான் நடந்து கொண்டிருக்கின்றது அப்படிங்கிற தகவல் சமீபத்திலே வெளியாகி இருந்தது. அதாவது ஓபிஎஸ் உடன் இணை இருந்து பயணித்தால் அது வெவ்வேறு பிரச்சனைகள், அதாவது வந்து எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வருகிறது. அதன் காரணமாக நாங்கள் தனி அணியை உருவாக்கிக் கொள்கிறோம், நீங்கள் தனியாக இருங்கள், நாம் எப்பொழுது வேண்டும் நினைக்கிறோமோ அப்பொழுது ஒன்றாக இணைந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லித்தான் இருவர் அனைவருமே பேச்சுவார்த்தை நடத்தி தற்போது அவர்கள் ஒரு ஒரடியா இருக்கிறார். ஓபிஎஸ் மற்றும் அவருடைய ஓபிஎஸ் உடைய ஆதரவாளர்கள் தனி அணியாக இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழலில் அதிமுக இருக்கக்கூடிய ஒரு இருபது எம்எல்ஏக்கள் அடுத்தடுத்து ராஜினாமா செய்ய போறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாகி இருக்கு. அந்த இருபது எம்எல்ஏக்களும் யாருடைய ஆதரவில் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சி வி சண்முகத்துடைய ஆதரவில் தான் இருக்கிறார்களாம். சி வி சண்முகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகவிலே மிக மிக ஒரு முக்கியமான ஒரு நபர். அது மட்டுமல்லாமல் சி வி சண்முகம் மட்டும் இல்லை என்றால் பல வழக்குகளில் எடப்பாடி பழனிசாமி தோல்வியை தழுவியிருப்பார் அப்படின்னு சொன்னா அதுக்கு மாற்று கருத்துக்கள் கிடையாது. ஏன் அந்த அதிமுகவுடைய பொருட்கள், அதாவது தலைமைச் செயலகத்தில் அடித்து நொறுக்கப்பட்ட பொருட்கள் அதை பூராமே பார்த்தீங்கன்னா அது வந்து மறுபடியும் அதிமுகவிற்கு வாங்கி கொடுத்த பெருமை சி வி சண்முகத்தை சேரும். அது மட்டுமல்லாமல் அதிமுகவுடைய கொடி, அதே போல பொதுச் செயலாளர் வழக்கு, இந்த மாதிரி வழக்குகளில் சி வி சண்முகத்துடைய தலையீடு ரொம்பவே இருந்துச்சு. அப்படிப்பட்ட சி வி சண்முகம் தான் தற்போது அதிமுகவிலே ஓரம் கட்டப்படுகிறாராம். அதாவது எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் சரி, அதே மட்டுமல்லாமல் எந்த விஷயத்துக்கும் சி வி சண்முகத்தை கலந்து ஆலோசிப்பதே கிடையாது. அதிலுமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சி வி சண்முகத்தை முழுவதுமாக புறக்கணிக்க ஆரம்பித்து விட்டார் அப்படிங்கிற மாதிரி தகவலாம் சமீப காலமாக வெளியாகி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் நமது சி வி சண்முகம் அவருடைய ஆதரவாளர்கள் இருபது எம்எல்ஏக்களை அதிமுகவிலிருந்து தனியாக பிரித்தெடுக்கப் போகிறார் அப்படிங்கிற தகவல் அதிமுகவில் வந்து மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.